ஒரு சோழவந்தான் சட்டமன்ற சார்பாக ஒரு தங்க காசு. இந்தப்பா அலங்காநல்லூர் சிறிதர் மாடு. அனைத்து மாடுகளுக்கும் அலங்காநல்லூர் ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் அண்ணன் கேஜி பாண்டி சார்பாக ஒரு கிஃப்ட் பாக்ஸ் இருக்குப்பா. அவசரப்படாம பிடி, அவசரம் அப்படி அப்படி மாடு பிடி. சிறிதர் மாடு ஒருத்தர் பிடிப்பா, மாடு பிடிபடவில்லை. பாப்பா மாட்டுக்கார் பிரைஸ் வாங்கிட்டு போப்பா. அப்ப வெள்ளி காசு இந்த பிரைஸ் பொருள் அள்ளி போடுங்கப்பா. பின்னாடி எதுக்கு இருக்கீங்க? பிரைஸ் அள்ளி போடுங்க. பின்னாடி எதுக்குங்க இருக்கீங்க? ஏங்க இவ்வளவு உட்காந்துருக்கீங்க? இறக்கி போடுங்க. வலசை கார்த்திகராயர் மாடு, வலசை கார்த்திகராயர் மாடு அமைச்சர் சார்பாக ஒரு சைக்கிள் பா. மாவட்ட வருவாய்த்துறை அமைச்சர் சார்பாக ஒரு சைக்கிள். ஒருத்தமிடி, ஏய் ஒருத்தமிடி, ஒருத்தமிடி, மாடு பிடிபடவில்லை. பாப்பா பாப்பா ரெண்டு பேர் பிடிச்சேன்னா கமிட்டி சார்பா பொங்கல் வாழ்த்துதா. ஒருத்தமிடி மாட்ட. திருச்சி வீரமுத்தியர் மூர்த்தி மாடுப்பா. ராயர் பிரதர்ஸ் மூர்த்தி திருச்சி மாடுப்பா. பீரோ டோக்கன் கொடுப்பா. இதற்கு ஒரு பீரோப்பா. திருச்சி மாடுக்கு, திருச்சி மாடுக்கு ஜெயபிரபா சொல்ல சொல்லுவாங்க. ஜெயபிரபா சொல்ல ஒருத்தன் பிடிப்பா. ஏய் ஒருத்தன் பிடிப்பா. இந்த கமிட்டி கொஞ்சம் சந்தா கேளுங்க, ஒதுங்கி நில்லுங்க, ஜாமான் எடுத்து கொடுங்க, சும்மா வேடிக்கை பார்க்க வராதீங்க. யாருக்கு? ஜெயக்குமார? ஜெயக்குமார் பா. ஏய் மாடு திரும்பி வருதாப்பா. ஏய் மாடு திரும்பி வருதா? இழுத்துட்டு போப்பா. ஏய் செல்வம் அண்ணே இழுத்துட்டு போங்க மாட்டை. ஏன் ரெட்ட மாட்டை விட்டுட்டு இருக்கீங்க? அண்ணே உங்களாலே மாடு பூரா போக முடியாது போறேன். ஏய் மாட்டை பத்தி போப்பா. ஏய் மாட்டை பத்துப்பா. அடுத்து அழகான ஜெயக்குமார் சுத்து மாடுப்பா. தென்காசி ஏசிடி சார்பாக ஒரு ஸ்டீல் கட்டில்பா. தென்காசி ஏசிடி சார்பாக ஒரு ஸ்டீல் கட்டில்பா. தொட்டுப்பாரு. ஒருத்தன் பிடி, ஒருத்தன் பிடி. இத்தனை பேர் பிடிச்சா இல்லப்பா, இத்தனை பேர் பிடிச்சா இல்ல, விடல. மாடு பிடிபடவில்லை. விட்டு விட்டு மாட்டை விடு. இத்தனை பேர் பிடிக்காத, விடு மாட்டை விடு. ஒருத்தன் பிடி, வாடியில இருந்து பிடிச்சு போ.